நாங்கள்லாம் ஆர்எஸ்எஸ்னுடைய தொண்டர்கள் என்பதில் ஒரு பெருமிதம் கொள்கிறோம். இதில் யாரோ ஒருத்தர் சங்கின்னு சொல்கிறது இதையெல்லாம் பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்பட போகிறதில்ல. அரசாங்கத்தை நடத்துவது முதலமைச்சரா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தம்பிகள் தான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதாவது இப்போ வந்து அதை பற்றின ஒரு விஷயமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர் ஏன் திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை திசை திருப்புகிறார் என்று தான் அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். ஆக வந்து பொதுமக்களை திசை திருப்புகின்ற பணியை தான் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்மளுடைய மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஊடக சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்காக கடந்த 4 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் தமிழக மக்கள் சொல்ல முடியாத துயரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, டாஸ்மார்க் ஊழல், இப்படி பல ஊழல்கள் இன்றைக்கு ஊழல்களில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தை நடத்துவது முதலமைச்சரா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. தம்பிகள் தான் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய முழுமையான தோல்வியை மறைப்பதற்காக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வதையே ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே பீகாரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்குது, தெலுங்கானாவில் நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் இவர் நடத்துறதுக்கெல்லாம் இவருக்கு எந்தவித மனசும் இல்லை. ஆனால் அதை மீறி மத்திய அரசாங்கம் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு இந்தியா முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த இருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சமூக நீதியினுடைய உண்மையான தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு போலி சமூக நீதி பேசிக்கொண்டு போலியாக வேடத்தை போட்டுக்கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை இல்லாத ஒரு விஷயத்தை திசை திருப்ப மறுசீரமைப்பில் இல்லாத ஒரு விஷயம் எங்கேயாவது அந்த விஷயத்தை நாம் பேசியிருக்கோமா? பாராளுமன்ற விவகாரத்துறை இதை பற்றி எங்கேயாவது பேசியிருக்காங்களா? எங்கே கூட பேசலை. அல்லது பாராளுமன்றத்தில் இதை பற்றி ஏதாவது விவாதம் வந்திருக்கிறதா? எங்கேயும் விவாதம் வரல. பிரதமர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், யாருக்கும் எந்த மாநிலத்திற்கும் பாதகம் இல்லாமல் தொகுதிகள் சீரமைக்கப்படும், மறுசீரமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் இதே கோயம்புத்தூருக்கு இங்கே தான் வந்திருந்தார் 2 மாதத்துக்கு முன்னாடி. நம்மளுடைய கோயம்புத்தூர்லேருந்து தான் இந்த மறுசீரமைப்பானது யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அனைவருக்கும் சமமாக நீதி வழங்குகின்ற மறுசீரமைப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு போயிருக்கார். நாளைக்கு நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் மதுரைக்கு வர இருக்கிறாங்க.
அவர் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி மக்களிடத்தில் ஒரு பொய்யான திசை திருப்புதல் செயலை தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து திசை திருப்புவதை விட்டுவிட்டு இந்த அரசாங்கத்தை, திமுக அரசாங்கத்தை முறையாக நடத்த வேண்டும் அவர் அந்த அரசாங்கமே, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த அரசாங்கத்தை நடத்துவது ஒரு தம்பிகள் நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. யார் தான் அங்கே அதிகார மையம், அல்லது யார் யாருக்கு உத்தரவு கொடுக்கிறார்கள், அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுப்பது யார், இவர்களெல்லாம் பவர் சென்டராக எப்படி வந்தார்கள், இவர்களுக்கும் திமுக குடும்பத்திற்கும் என்ன சம்பந்தம், அல்லது டாஸ்மார்க்கில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கிறது, அந்த ஊழலில் சம்பந்தப்பட்டவர்கள் யார், அவர்கள் அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுக்கின்ற அளவுக்கு தம்பிகளினுடைய அந்த தம்பிகளினுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மறைப்பதற்கு திரு ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்ற ஒரு போலியான ஒரு பிம்பத்தை தமிழக மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை உருவாக்குவதாக அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உண்மையாக மக்களுக்கு நீதி கொடுக்க வேண்டும், அனைத்து மக்களும் சமமாக இருக்க வேண்டும், யாரும் பாதிக்கப்படாத அளவிற்கு தொகுதியினுடைய மறுசீரமைப்பு இருக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது காவல்துறை அதிகாரிகள் அது அந்த அவர்களுடைய ரூல்ஸ், அதாவது அந்த அதிகாரிகளுக்கான கோடு இருக்கிறது, அதை பின்பற்றப்பட வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. அதே நேரத்தில் அவர்களுடைய கருத்தை சொல்லுவதில் ஒவ்வொருவருக்கும் கருத்து சொல்லுகின்ற உரிமை இருக்கிறது. நம்ம நாடு வந்து அடிப்படை சுதந்திரம், அதாவது கருத்து சொல்லுவது என்பது, கருத்துரிமை என்பது அடிப்படை உரிமைகளாக இருக்கிறது, ஃபண்டமெண்டல் ரைட்டில் இருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டை பாதிக்காமையும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய, அதாவது இது இப்போ வந்து அதை பற்றின ஒரு விஷயமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இவர் ஏன் திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை திசை திருப்புகிறார் என்று தான் அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். ஆக வந்து பொதுமக்களை திசை திருப்புகின்ற பணியை தான் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்மளுடைய மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். எல்லாம் எங்களுடைய தேசிய தலைவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் இந்த அரக்கர்கள், திமுகனுடைய அரக்கர்கள், ஒரு மிக கொடுங்கோலனுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு ஒரு மிகப்பெரிய அளவில் அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி பற்றியெல்லாம் நம்மளுடைய தேசிய தலைவர்கள் தான் முடிவு செய்வார்கள். ஆனால் நான் தான் சொல்கிறேனே, எல்லாருமே எங்களுடைய கூட்டணியை பொறுத்தளவுக்கு எங்களுடைய தேசிய தலைமை அவர்கள் என்ன முடிவு சொல்லுகிறார்களோ அதை வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம். யாரையும் கட்டுப்படுத்துவது கிடையாது. எந்த கட்சியினுடைய உள் விவகாரங்களில் தலையிடுவது எங்களுடைய பழக்கம் இல்லை. எங்களுடைய கட்சியை வளப்படுத்துகின்ற வேலைகளில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் கூட்டணி என்று வரும்பொழுது அனைவரையும் அரவணைத்து செல்லுகின்ற ஒரு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியாக எங்கள் கூட்டணி இருக்கும்.
இப்போ அமித்ஷா வரும்போது கூட்டணி தலைவர்கள்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? யாரெல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு
வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு வெயிட் பண்ணுங்க. உங்களையெல்லாம் கூப்பிட்டு தானே பண்ணுவோம், தெரியாமையா பண்ணுவோம்.
முழுமையடையும் அப்படின்னு சொல்றாங்க.
நாளைக்கு வெயிட் பண்ணுங்கண்ணா, கொஞ்சமாவது சஸ்பென்ஸ் வேணாமா உங்களுக்கெல்லாம்?
முருகன் மாநாட்டை குஜராத்தில் நடத்துகிறோம்.
ஏன்னா தமிழ் கடவுள் நாம் இங்கே நடத்துவது, நாம் ஒரே தேசம், ஒற்றுமையான தேசம் என்பது தான். அதனால தான் நாம் காசி தமிழ் சங்கமத்தை ஒவ்வொரு வருஷமும், ஒரு வருஷம் மட்டும் நடத்தலை, ஒவ்வொரு வருஷமும் காசியில் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அது யார் நடத்துறது? யூபி மக்கள் நடத்துகிறாங்க. தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாடை, தமிழ் இலக்கியங்களை ஊக்குவிப்பதற்காக காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சியை நாம் நடத்தி இருக்கிறோம். அதே போல் குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமும் நாம் நடத்தியிருக்கிறோம். தேவைப்பட்டால் நாம் உலகத்தில் எங்கே வேணாலும் நடத்தலாம். முருக பக்தர்கள் மாநாடு இப்போதைக்கு நாம் நடத்துவதற்கு இங்கே முடிவு பண்ணியிருக்கிறோம். இது வந்து நாம் எங்கே வேணாலும் கூட நடத்துவது நாம், ஏன்னா முருகர் கடவுள் என்பது அனைவருக்குமான கடவுள், தமிழ் கடவுள், உலகத்திற்கான கடவுள். அந்த கடவுளினுடைய மாநாடுகளை, அந்த பக்தி மாநாடுகளை எங்கே வேணாலும் நடத்தலாம்.
சங்கிகள் மாநாடு.
ஆர்எஸ்எஸ்னுடைய தொண்டர்கள் என்பதில் ஒரு பெருமிதம் கொள்கிறோம். இதில் யாரோ ஒருத்தர் சங்கின்னு சொல்கிறது, இதையெல்லாம் பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்பட போகிறதில்ல. எங்களுடைய நோக்கம், எங்களுடைய மாநாடு, எங்களுடைய முருக பக்தர்களுடைய மாநாடு. உங்களுக்கு பாருங்கள், எப்போ கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினாங்க, அப்போ வெற்றிவேல் யாத்திரை நாம் நடத்தணும். அந்த வெற்றிவேல் யாத்திரை வந்து நடத்தும் பொழுது பொதுமக்கள், கொரோனாவையும் தாண்டி பொதுமக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுத்தார்கள். அதுபோல் இப்போ இங்கே திருப்பரங்குன்றத்தில் ஒரு இஷ்யூ ஆனது. அப்போ வந்து முருக பக்தர்கள்லாம் இணைந்து, முருக பக்தர்கள்லாம் மனவேதனையோடு அவர்களெல்லாம் இணைந்து ஒரு பெரிய ஒரு மாநாட்டை நடத்துவதற்காக முருக பக்தர்கள் சார்பாக இந்த மாநாடானது ஏற்பாடாக இருக்கிறது. ஏதோ வந்து பிஜேபி நடத்துறது அல்லது வேற யாரோ நடத்துறது, இது வந்து முருக பக்தர்களுடைய அனைத்து முருக பக்தர்களும் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்த இருக்கிறோம்.